கவிப்பேரரசு Vairamuthu, நம்மளாம் அவருடைய பாடல்கள் கவிதைகள் எல்லாம் கேட்டிருப்போம். ஆனால் அவர் முதன் முதலாக ஒரு சிறுகதை தொகுப்பை வெளியிட்டிருக்கார். ஆனால் வைரமுத்துவனுடைய சிறுகதை தொகுப்பை அவரே சொல்லுவார், இந்த மாதிரி கி. ராஜநாராயணன், புதுமை பித்தன், வண்ண நிலவன் போன்ற ஏராளமான தமிழ் எழுத்தாளர்கள்லாம் எழுதி சொல்லாத இனி ஒரு கதைக்கு நான் எங்கே தேடுவது, இவர்களெல்லாம் சொல்லாத நம்ம எங்கே ஒன்று நான் பார்த்தேன், இப்போ எனக்கான சில இடங்களும் உண்டு அப்படின்னு சொல்லி இவர்களெல்லாம் சொல்லாத இதை சொல்ல வேண்டும் சொல்லி தான் அவர் ஒரு வைரமுத்துவின் சிறுகதை தொகுப்புன்னு ஒரு கதை எழுதியிருப்பார். ஒரு தொகுப்பு வெளியிட்டிருக்கார், முத முதலாக வந்திருக்கார். அதில் வந்து தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கும். இந்த தூரத்து சொந்தம் நம் வாழ்வியலிருந்து நாமெல்லாம் மனிதர்கள், இன்றைய உலகம் மனிதர்களை எப்படியெல்லாம் நம்முடைய குழந்தைகளை நம்முடைய உறவுகளை இப்படியெல்லாம் ஒரு வியாபார பொருட்களாக மாற்றிவிட்டார்கள். கார்ல் மார்க்ஸ் கூட சொல்லுவார், நவீன உற்பத்தி கருவியின் உதிரி பாகங்களாகவே நம்மளுடைய குழந்தைகளை மாற்றி விடுவார்கள். ஒரு முதலாளியினுடைய உற்பத்தி கருவிகளுடைய உதிரி பாகங்களாக இன்றைய குடும்ப உறவுகள் மாற்றப்படும் அப்படின்னு. அப்படித்தான் மாறிப்போன இந்த உறவுகளை பற்றியான ஒரு தூரத்து சொந்தம்னு சொல்லி அந்த கதையில் சொல்லியிருப்பார் கவிப்பேரரசு Vairamuthu. சென்னையில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மந்த வெளியில் சின்னச்சாமி ஒரு மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்த ஒரு தொழிலாளி, ஒரு மாட்டு வண்டியை ஓட்டி அவருடைய மனைவி கண்ணம்மா, இவங்களுக்கு ஒரே ஒரு பையன், அவனை ரொம்ப ஆசையாக வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பேர் வந்து புகழேந்தின்னு பேர் வைப்பாங்க. இந்த கண்ணம்மாளுக்கும் அந்த செல்லம்மா செல்லப்பனுக்கும் இருந்த அவனை ரொம்ப பாசமாக வளர்த்துவாங்க, ரொம்ப அன்பாக வளர்த்துவாங்க. அவனை படிக்க வைப்பாங்க. அவன் ரொம்ப படிச்சிருவான். படித்தவன் அவனை இந்த மாட்டு வண்டி ஓட்டி ஓட்டி அவனை வந்து ஒரு ஒரு பெரிய பொறியாளராக்குவாங்க. அவன் பொறியாளர் ஆன பின்னாடி ஒரு நாள் அவன் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவான். அப்பா நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வயதான தாய் தந்தைகள் அப்பொழுதுமே கடுமையான அவருடைய அந்த மாட்டு வண்டியில் சரக்கில் ஏற்றி போகிறதும் வர்றதுமா இருக்கக்கூடிய அவர் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க மந்த வெளியில் பூர்வீகமான இடங்களும் சில வீடுகளும் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும்.
அப்போ ஒரு நாள் அவன் நம்ம பையன் ஒரே பையன், ஆசையாக வளர்த்தணும், அவன் இன்றைக்கி ஏதோ பெரிய வசதியாக இருக்கிறான், பெரிய இன்ஜினியராக அமெரிக்காவில் இருக்கிறான், நல்லா சொல்லிக்கிறோம். ஆனால் அவனை பார்ப்பதோ அவன்கிட்ட பேசுகிறதோ அவனோட இருப்பதோ எந்த இதுவும் இல்லாமல் அந்த உறவுகள் எப்படி சின்னாபின்னமாகி போன மாதிரி. அவன் அந்த புகழேந்தி அவன் வெளிநாடில் வேலை செய்கிற இடத்துலையே ஒரு ஒரு பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிடுவான். அந்த பொண்ணும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், கல்யாணம் பண்ணிடுவான். அவன் திடீர்னு ஒரு நாள் ஒரு எப்போவாவது ஒரு ஃபோனில் பேசுவான். அப்போ மட்டும் சொல்லுவான், அப்பா நான் இது மாதிரி திருமணம் பண்ணிட்டேன், எனக்கெல்லாம் வர்றதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா ஒரு தடவை அமெரிக்காவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனவங்களும் பல லட்சம் செலவாகும், அதனால் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு. அப்படியாப்பா கல்யாணம் பண்ணிட்டியா? அந்த வயதான அந்த அந்த தாயும் தந்தையும் எப்படா நம்ம பையன் அவனுடைய கல்யாணத்தை கூட நம்ம பார்க்க முடியலையே என்னெல்லாம். காலங்கள் போகிறது. புகழேந்தி பெரும் செல்வந்தராக மாறிவிடுகிறான். அவங்க அப்பா ரொம்ப முடியாமல் இருக்கார், எலும்பு தோலுமாக இருக்கார், நோய் வாய்ப்பட்டிருக்கார். அவன் வெளிநாட்டிலேருந்து அப்பப்போ ஏதாவது பணம் அனுப்புவான். அந்த பணம் அதெல்லாம் இல்லை, எப்போவாவது நம்ம மகன் நம்மோட இருப்பானா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தோடையே இருப்பார். அவன் ஒரு நாள் அவங்க அப்பா ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி போய் அவன் வருவான். அமெரிக்காவிலிருந்து தன்னுடைய மகன் இளம் வயதில் நம்மகிட்ட படித்து அப்படியே வளர்ந்தவன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு வானத்து நட்சத்திரம் போல் இருக்கிறான். அவனை பார்க்க அவன் புகழேந்தி வருவான். வந்த உடனே அவங்க அப்பா அந்த சாதாரண அந்த வீடுகளுக்குள் ஒரு கழுத்து கட்டலில் படுத்திருப்பார். புகழேந்தி அப்படியே ஒரு அந்நியமான ஒரு அந்நிய வர்க்கத்தை சேர்ந்தவனை போல் அவனுடைய அவனுடைய நிறம் அவனுடைய உடைகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கும். அவங்க அவன் பக்கத்தில் நின்று அவங்க பேசுவதற்கோ மற்றது கூட அவங்க அவனுடைய உடைகள் அவனுடைய நாகரீகமான வாழ்க்கை முறை பெரிய அந்நியப்படுத்தியிருக்கும். அவங்க அம்மா எலும்பு தோலுமா, டேய் உங்கள் அப்பா பாடுறான் அப்படின்னு சொல்லி அவன் வந்த ஒரு நாள் இருப்பான். அவனுக்கு இதாக இருக்கும், இந்த வீடு இதனுடைய சுற்றுப்புறமெல்லாம் நமக்கு கிருமிகள் பாஸ் ஆகிருக்குன்னா அவன் சம்சாரம் அடிக்கடி அவனுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் வந்தவன் இருப்பான், அவங்க அப்பாவை பார்ப்பான், அவங்க அப்பா தொடுவார். ரொம்ப நாளாச்சு குளித்து, நல்லா உடம்பெல்லாம் வேர்வை நாற்றமும். அவன் எந்நேரமே ஏசியில் இருந்தவன். அன்றைக்கு இரவு மட்டும் இருப்பார். மறுநாள் அப்படியே கண்ணை திறந்தவர் அப்படியே இறந்து விடுகிறார். மாட்டு வண்டி ஓட்டிய தன்னுடைய தகப்பன் இறந்து கிடக்கிறான். உடனடியாக அவருக்கான இறுதி அடக்கங்கள் ஒரு மின் மயானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு உடனடியாக தண்ணி ஊற்றுறது. அவங்க அம்மா சொல்லிட்டே, உங்கள் அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு மனுஷன்டா, அவங்க அங்கேருந்து வரணும் இங்கேருந்து வரணும் அப்படிமா. எல்லாமே உடனடியாக பணத்தை கொடுத்த உடனே எல்லா வேலையும் நடந்து அவங்க அப்பா மறுநாள் மின்மயானத்தில் எரியூட்டப்படுகிறார்.
எரியூட்ட பண்ணுற பின்னாடியே அவன் வருவான். டேய் கண்ணு, என்னடா அவங்க அம்மாவுக்கு கேட்கவும் முடியாது, நீ என்னை பார்த்துக்கிறதுக்கோ என் கூட இருக்கிறதுக்கோ யார் இருக்கிறா என்ன. ஆனால் இவனுடைய இவனுடைய தன்மை இவனை பார்த்துட்டு அவங்க அம்மா நினைப்பான், நம்மளை இவன் கூட்டிகிட்டு போயிடுவானா இல்லை நம்மளை இருப்பானா, அதை கேட்கவும் முடியாது. ஏன்னா அப்படி அந்த தன்னுடைய மகனே அவ்வளோ அந்நியமான ஒரு சமூகமாக மாறி இருக்கிறத அவன் கண்ணீரோடு சொல்லிகிட்டு இருப்பான் செல்லம்மா அவங்க அம்மா. அப்போ அவன் சொல்லுவான், அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. மறுநாள் அவன் காலையில் குளிச்சுட்டு, ஏன்னா அவன் வந்து அவன் சாங்கியம் பண்ணணும் இவங்களுடைய இதில் மொட்டை அடிக்கணும் அப்படின்னா, அவன் பொண்டாட்டிக்கிட்ட பல முறை ஃபோனில் விசாரித்து அப்புறம் அவங்க உறவினர்கள்லாம் சொல்லி எல்லாம் சேர்ந்த பின்னாடி ரொம்ப பெரிய விவாதத்துக்கு பின்னாடி அவன் மனைவியினுடைய அனுமதியோட மீசை மட்டுமே அவன் அந்த காரியத்துக்காக எடுப்பான். Vairamuthu சொல்லுவார், நீண்ட ஆலோசனைக்கு பின் அவனுடைய மீசைகள் மட்டுமே எடுக்கப்பட்டன. அப்புறம் வந்து அந்த காரியம் முடிந்த உடனே மறுநாள் அவன் சில வழக்குரைஞர்கள் மற்றதெல்லாம் பார்ப்பான். அப்புறம் பேசிகிட்டே இருப்பான். ரெண்டு அவங்க அம்மா சொல்லும், இவன் எதுக்காக போகிறான் வர்றாங்கிறது அவங்க அம்மாவுக்கு தெரியாது. ஆனால் இல்லை ஒயிட்டில் மாற்றிக்கலாமா பிளாக்கில் மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இல்லை இல்லை அது நீங்கள் வந்து இப்படி போட்டுருங்க, அதுக்கு டேக்ஸ் கம்மியாயிருங்கிற மாதிரி பேசியிருப்பான். அவங்க அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது, இவன் என்ன பேசுகிறான் என்ன, பல பேர் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மாவை இவன் அந்த காரியம் முடிஞ்சு ஒரு பதினாறாவது நாள் காரியம் முடிந்த உடனேயே அவங்க அம்மாவை பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு போவான். அவங்க அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க அம்மாவுடைய கையில் ரேகைகள் உருட்டப்படும், கையெழுத்து போடுவான். பிளாக்கில் எவ்வளோ கொடுத்துருங்க, இது இப்படியே மணியாக மாற்றிருங்கன்னு பல்வேறு ஆலோசனைகளுக்கு பின்னாடி அந்த இடம் ஒரு காலத்தில் மாடும் மாட்டு வண்டியும் மா இருந்த அந்த இடத்த மூன்றரை கோடி ரூபாய்க்கு அந்த இடம் விற்கப்படும். அவன் சொல்லுவான், அம்மா இந்த இடம் வேண்டாம்மா விற்றுடலாம் அப்படின்னு. டே கண்ணு, நீ என்னடா பண்ணுற, நீ என்னடா அப்படின்னு. மூன்றரை கோடி ரூபாய்க்கு இடத்த விற்றது, அந்த பணத்துக்கு டேக்ஸ் இல்லாமல் வரியை ஏமாற்றி அந்த பணம் முழுசாக நமக்கு வர்ற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி அந்த இடத்த விற்றுடுவான். விற்றுட்டு இவங்க வந்து எல்லாம் குளிச்சுட்டு இவன் சொல்லுவான், அம்மா நான் வந்து இருபது நாளைக்கு மேலாச்சு, நான் வந்து மீண்டும் அமெரிக்கா போகிறேன். அவளுக்கு கேட்கவும் முடியாது, இவன் இருக்கிற இவனுடைய வசதியான வாய்ப்புக்கு நம்மளை கூட்டிகிட்டு போனாலும் நான் நம்மளை அம்மான்னு சொல்ல வர்றதுக்கு அழகான தகுதி நமக்கு இருக்குதா இல்லை நம்மளை அப்படின்னு கண்ணு அப்படின்னு சொல்லி அவனை தடவி அந்த தாய் அவனை அப்படியே தடவி அப்படியே பார்த்துட்ருப்பான். ஒன்றும் இல்லைம்மா, அவனுக்கெல்லாம் நான் எல்லாம் பேசிட்டேன், ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். மறுநாள் அவன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணுவான், டிக்கெட்டெல்லாம் ஆயிடுச்சான். ஆமாம் ஆமாம். அவங்க அம்மா ஒரு டாக்ஸியில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போவான். எங்கேன்னு கேட்டால் பலர்முதிர் சோலை. இது மாதிரி பழமுதிர் சோலைன்னு இருக்குதுமா குன்றத்தூருக்கு பக்கத்தில். அது வந்து ஒரு நவீன ஒரு அனாதை இல்லம். பழமுதிர் சோலைன்னா என்னப்பா அப்படின்னு. இல்லைம்மா, அவங்கள மாதிரி வயசானவங்கள நல்லா பார்த்துக்குவாங்க, இனிமேல் நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வந்து அங்கே வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா இருங்க. நான் அடிக்கடி உங்களுக்கு வந்து அந்த என் மூஞ்சி வர்ற மாதிரி செல்ஃபோன் நான் உங்களுக்கு வருவேன், என்னை நேரில் பார்த்து பேசுகிற மாதிரியே வரலான்னு எல்லாம் சொல்லி அவங்க அம்மாவை கொண்டு போய் அந்த இல்லத்தில் இறக்கி விடுவான். அங்கே இவனை இவனுடைய அம்மா மாதிரி பல பேர் பரிதாபமாக அந்த மரத்தடியிலையும் அந்த இடத்துல நடந்து கொண்டும் இருந்து கொண்டும் படுத்து கொண்டும் இருப்பார்கள். அவங்க அம்மாவை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு அவங்க அம்மா விளக்கு விளக்குன்னு இருமிட்டு இருக்கும். அந்த விடுதியின் மேனேஜரிடம் பேசுவான் புகழேந்தி, இது மாதிரி எவ்வளோ ஆகும் என்ன இதுன்னு. இல்லை, ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரரூவா நீங்கள் பணம் கட்டணும், அப்புறம் நீங்கள் எப்போ வேணுமோ வந்து பார்க்கலாம் பிடிக்கலாம், உங்களுக்கான எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படி. அறுபதாயிரரூவா பணத்தை கட்டிட்டு நான் ஆண்டுக்கு தோறும் நான் வந்து உங்களுக்கு பணத்தை அனுப்புகிறேன் அப்படின்னு அவனுடைய அந்த படிவங்களை எல்லாம் எழுதி கொடுக்கப்பட்ட பின்னாடி அறுபதாயிரரூவா பணத்தை கட்டின பின்னாடி இவங்க அம்மாவை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அவங்க அம்மாவோட இருந்துட்டு அவங்க அம்மா அப்படியே கண்ணு அப்படிங்க, யாருமே இல்லை, தன் கணவனும் இறந்துதா. அப்புறம் நான் வர்றம்மா அடிக்கடி வந்து பார்க்குறேன், உனக்கு எல்லா விதத்துலேயும் இங்கே நல்லா பார்ப்பாங்க என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேல் இடத்தை விற்று அதெல்லாம் சேஃப்டியாக வெளிநாட்டுக்கு போய் அமெரிக்காவில் அவனுடைய அக்கௌண்ட்டுக்கு போனது, எல்லா விதத்துலேயும் வரி கட்டாமல் எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவன் மாலை மீனம்பாக்கம் விமான நிலையத்திலேருந்து அவனுக்கு எட்டு மணிக்கு ட்ரெயின். அவன் பொண்டாட்டி என்னென்ன வாங்கணும் அப்படின்னுலாம் சொல்லுவான். ஜாங்கிரி, கிருஷ்ணா ஸ்வீட்லேருந்து ஜிலேபி, இது மாதிரி பெரிய ஆர்டரு, மறுபடியும் அவளுக்கு வேணுங்கிற புடவைகள், இது மாதிரி பொருளெல்லாம் வாங்கிட்டு புகழேந்தி சரியாக ஏழு ஏழு ஆறு மணிக்கெல்லாம் விமான நிலையத்துக்கு வந்துட்டு விமானத்தில் எட்டு மணி ஒம்பது மணி ஏர்லைன்ஸ் எல்லாம் அமெரிக்கா போகிறார். அமெரிக்கா போய் இறங்கின உடனேயே அங்கேருந்து கால் டா டேக்ஸியில் அவர் வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போயினதும் ரொம்ப டயர்டு. ஏன்னா இங்கே வந்து இப்போ இருபது நாள், ஏன்னா இனி ஏதாவது இங்கே இருந்தது அந்த மின் மயானத்தில் இருந்ததில் ஏதாவது கிருமிகள் வந்திருக்குமா என்னமோ அதான்ட்டு உடனே அவனுடைய எல்லா துணியுமே வாஷ் பண்ணிட்டணும். நீங்கள் உடனே போய் அந்த டெட்டால் சோப்பு இதெல்லாம் போட்டு குளிச்சுட்டு அப்புறம் வாங்க பேசிக்கலாம் அப்படின்பா. உடனே இவன் போய் அந்த டெட்டால் சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வருவான். இரவு நேரம் அப்படியே டிவி, அப்படியே அந்த உல்லாசமான வீடு, திரைகளெல்லாம் விளக்கப்பட்டு விட்டு இது பண்ணி சொல்லுவான், எப்படியோ அப்பா இறந்தார், எல்லாம் மூன்றரை கோடியும் நல்ல விலை தான், எல்லாம் முடிஞ்சுது, அப்புறம் நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிமா. சரி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டு வைன், உயர்தரமான வைனோடையும் சப்பாத்தியும் கோழிக்கறியும் குடித்து கொண்டு இருக்கும்போது தான் சொல்லுவான், இது மாதிரி உனக்கு ஜாங்கிரி இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தால் அதில் ஒன்று வை, நான் சாப்பிட்டு பார்க்குற டேஸ்ட்டாக இருக்குமா அப்படி. அப்போ அவ சொல்லுவா, இல்லை இப்போ தானே இலவு நடந்திருக்குது, இலவு நடந்த உடனே இனிப்பு சாப்பிட வேண்டாம் அப்படிமா. இலவு நடந்த உடனே இனிப்பு சாப்பிட வேண்டாமா, அதுதான் இப்போ அப்பா இறந்து இப்போது கிட்டத்தட்ட பதினாறுலாம் முடிஞ்சு ஒரு மாதம் பக்கமாகுது அப்படி. இல்லை இல்லை உங்கள் அம்மா இறந்து பதினாறு மணி நேரம் தான் ஆகுது அப்படிமா. என்னது அம்மா இறந்து பதினாறு? ஆமாம், நீங்கள் அந்த விடுதியில் அவங்கள சேர்த்தி விட்டுட்டு நீங்கள் ஃப்ளைட்டில் வர வர நீங்கள் இரவு எட்டு மணிக்கு உங்களுக்கு ஒம்பது மணிக்கு ஃப்ளைட்டு, ஆனால் எட்டு மணிக்கு அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அப்புறம் அவங்களுடைய என் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய என்னுடைய தொலைபேசிக்கு தான் ஃபோன் வந்தது, அப்போ இது மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு. பையன் போனதும் பையன் அப்படியே ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. மறுபடியும் அவங்க அப்படியே அப்படியே பல்ஸு லோவாகி திடீர்னு நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் இறந்துட்டாங்கன்னு. உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணோம்னா டிக்கெட்டு நீங்கள் கேன்சல் பண்ணால் அதில் ஒரு லட்ச ரூபா போயிடும், அது இல்லாமல் நீங்கள் போய் என்ன பண்ண போகிறீங்க, அதனால் நீங்கள் கட்டின அந்த அறுபதாயிரம் ரூபா பணத்தில் வந்து அவங்கள அடக்கம் பண்ண சொல்லிட்டேன். அவங்க பெசன்ட் நகர் சுடுகாட்டில் அவங்கள அடக்கம் பண்ணுறது தான் அவங்க வழக்கமானது, அங்கே அடக்கம் பண்ண சொல்லிட்டேன். இப்போ அடக்கம் பண்ணுறதெல்லாம் வீடியோ காணொலியில் நமக்கு வரும், நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த லேப்டாப்பை இது பண்ணுவான். அந்த வயதான தாய் இறந்து அந்த பெசன்ட் நகரில் யாருமே இல்லாமல் அதை கொண்டு போகிறதும் அடக்கம் பண்ணுறதும் எல்லாத்தையும் அவங்க ஃபோட்டோ எடுத்து அதற்கு ஒரு சார்ஜ். ஏன்னா அவங்களெல்லாம் வந்து இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகன்கள் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் அனுப்பி விடுறதுக்கான சார்ஜோடு எங்களுக்கு இது மாதிரி நாற்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு செலவாயிருக்குது, மீதி இருபதாயிரம் ரூபாயை உங்களுக்கு அனுப்பிவிட்றோம். அப்படியே அந்த வெளிநாட்டில் அந்த காட்ஸ் விஸ்கியோட தன்னுடைய அம்மாவினுடைய இறுதி கா சடங்கை பார்த்து கொண்டே இருப்பான் புகழேந்தி. தூரத்து சொந்தம் இது போன்றான் நம்மளுடைய உறவுகள் தூரத்து சொந்தமாகிவிட்டது அப்படின்னு சொல்லுவா. இருந்தாலும் நான் நீ சொல்லியிருந்த இருந்து என்ன பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், அவங்க இது பண்ணிட்டாங்க, இனி அவங்களுக்காக நம்ம இது பண்ணுவோம் அப்படிமா. அந்த உடல் எரியூட்டப்பட்டு கொண்டே இருக்கும். காணொலியில் அதை பார்த்து கொண்டே காட்சி விசுகியும் கணவன் மனைவியும் குடித்து கொண்டே இருப்பார்கள். சொந்தம் தூர தூரத்து சொந்தம். Vairamuthu வினுடைய இந்த கதை இன்றையும் சென்னை போன்ற பெரும் நகரங்கள் இது போன்ற எத்தனையோ தாய் தந்தையர்கள் தங்களுடைய மகன் மகள்கள் வெளிநாடுகளிலும் யாரும் இல்லாத அனாதைகளாகவே இறந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறத, இருந்தும் அனாதைகள் எத்தனையோ பேர் எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத அடையாளம் தெரியாமல் இறந்து விடுகிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாமே இருந்தாலும் இந்த காணொளியில் அவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த போன்ற அந்நியமயமாக்கப்பட்ட இந்த சொந்த உறவுகளை இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய Vairamuthuவனுடைய இந்த தூரத்து சொந்தம் கதை நமக்கு அழு கண்ணீர் மட்டுமல்ல, நம்முடைய உறவுகளை பிரிந்தவர்களையும் இந்த கதை மனதை நெருடுவதாகவே உள்ளது. இந்த கதை இப்போ பார்ப்பவர்கள் தன்னுடைய அம்மா அப்பாவை அவங்களுடைய அன்பாக அவர்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதால அந்த கதையை முடிச்சிருப்பார். மிகுந்த ஒரு வேதனைக்குரிய கதை நம்முடைய Vairamuthuவனுடைய தூரத்து சொந்தம்.